Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கோவிலுக்கு போக முடியாதவர்கள் அஷ்டமி பைரவர் வழிபாடு வீட்டில் எப்படி செய்வது, கோவிலில் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே நம்ம வந்து பைரவர் வழிபாட்டிற்கு வளர்பிறை அஷ்டமியானாலும் சரி, தேய்பிறை அஷ்டமியானாலும் சரி, வீட்டில் பூஜை செய்வதை விட கோவிலுக்கு சென்று பூஜை செய்வது தான் நல்லது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஒவ்வொரு அஷ்டமிக்குமே நம்ம வந்து கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி எளிமையாக பைரவரை பூஜை செய்து வழிபாடு வந்து செய்யலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் கோவிலுக்கு சென்ற அந்த பலன் கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலேயே பூஜை செய்யும் பொழுது கொடுப்பார் பைரவர். உங்களது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கும் இந்த அஷ்டமி பைரவர் பரிகாரம் வழிபாடு அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமிக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து அந்த பைரவர் வழிபாடு பரிகாரம் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே போல் இந்த ஆகஸ்ட் மாத வளர்பிறை அஷ்டமி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. திங்கட்கிழமை முழுவதுமே அஷ்டமி தான். அதனால் நீங்கள் திங்கட்கிழமை பைரவரை வந்து வழிபாடு செய்யலாம். பைரவர் வழிபாடு பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த உச்சிக்கால வழிபாடு அப்படின்றது மிக மிக விசேஷம். அந் அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மாலை நேரத்தில் நீங்கள் வந்து பைரவரை வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டில் நீங்கள் உச்சிக்கால பூஜை செய்தாலும் சரி, அல்லது இரவு மாலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்தாலும் சரி, இப்படி எளிமையாக நீங்கள் வீட்டில் வந்து பைரவரை நினைத்து நீங்கள் வழிபட்டாலே போதும். உங்களால் கோவிலுக்கு செல்ல முடியாத போது நீங்கள் இந்த மாதிரி அஷ்டமி வழிபாடு வந்து பைரவரை நினைத்து செய்யலாம். ஃபோட்டோ இருக்கணும், சிலை இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம வந்து சிவனை நினைத்து பைரவரை நினைத்து வீட்டிலேயே நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக சிவனின் மறு உருவமான அந்த பைரவர் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். இதை வந்து முறையாக நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா அன்றைக்கு விரதமாக நீங்கள் அனுஷ்டித்து நீங்கள் பைரவரை வழிபாடு வந்து செய்யலாம். அப்படி விரதமாக இருந்து தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்றதும் கிடையாது. நீங்கள் விரதம் இல்லாமல் உணவு எடுத்துக்கொண்டும், சைவமாக உணவு எடுத்துக்கொண்டும் நீங்கள் வந்து இந்த பைரவர் பூஜையை வந்து செய்யலாம். நீங்கள் வந்து வீட்டில் நம்ம வந்து சிவன் படம் வச்சுருப்பவங்க அந்த சிவன் படத்தை வந்து சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் அனைத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து சிவப்பு நிற மலர்களால் நீங்கள் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அது செம்பருத்தி பூவாக இருக்கலாம், செவ்வரளி, அந்த மாதிரி சிவப்பு நிற மலர்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா ஒரு அகல் விளக்கில் தீபம் வந்து நீங்கள் வந்து ஏற்ற வேண்டும். சாதாரணமாக நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். நெய் இருப்பவங்க நெய் தீபமாக ஏற்றலாம். அது ஒரே ஒரு அகல் தீபம் ஏற்றினாலே போதும், உங்களுடைய இஷ்டம்.
இப்போ நெய்வேத்தியம் படைக்க விரும்புபவர்கள் மிளகு சீரக சாதம் அல்லது வெண்பொங்கல், மிளகு நிறைய போட்டு வெண்பொங்கல், மிளகு வடை நம்ம வந்து செய்வோம். அந்த மாதிரி மிளகு அதிகமாக சேர்த்து நீங்கள் வந்து அந்த பட்சணம் வந்து செய்ய வேண்டும். அதற்கு அப்புறமா நீங்கள் வந்து அதையெல்லாம் படைத்து தீப தூப ஆராதனைகள் காண்பித்து பைரவரை மனதார நீங்கள் வந்து வேண்டிக் கொண்டு அவரது திருநாமத்தை நீங்கள் வந்து உச்சரிக்கலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். இந்த பைரவர் மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிங்க. ஓம் கிரீம் மகா பைரவாய நமக அப்படின்னு, ஓம் காலபைரவாய நமக அப்படின்னு சொல்லலாம். பைரவ அஷ்டகம் சொல்லலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஏதாவது அவருடைய அந்த மந்திரங்களை ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ உங்களால் முடிந்த அந்த திருநாமங்களையாவது சொல்லி நீங்கள் வந்து மனமாற பைரவரை வந்து வழிபடுங்கள். காலபைரவா, என்னால் இன்னைக்கு கோவிலுக்கு வர முடியலை, அதனால் நம்ம வீட்டிலையே நான் வந்து எளிமையாக உங்களுக்கு செய்கிற இந்த பூஜையை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நீங்கள் வேண்டுதல் வைத்து, நீங்களும் ஈசனும் எனக்கு வந்து அருள் புரிய வேண்டும், எனது கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளலாம். இப்போ தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா உங்கள் கவலை கஷ்டங்கள், அந்த துன்பங்கள், கடன் பிரச்சனைகள் இந்த மாதிரி வந்து நீங்கள் தீரணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். அதே போல் வளர்பிறை அஷ்டமி அப்படின்னா நீங்கள் எதெல்லாம் வளரணும் பெருகணும் அப்படின்றத நீங்கள் வேண்டலாம். அதாவது இப்போ யாராவது உங்களுக்கு பணம் தரணும் அப்படின்னா அதை வேண்டிக் கொள்ளுங்கள். எங்காவது வந்து உங்களுக்கு பணம் நிறைய தேவைப்படுது, பணம் நிறைய வேண்டும் அப்படின்னா அதையும் வேண்டிக் கொள்ளலாம். அதே போல் குழந்தை வரம் வேண்டும், திருமண வரம் வேண்டும், இந்த மாதிரி அந்த வீடு வேண்டும், இந்த மாதிரியான நல்ல அந்த ஆசைகள் உங்களுடைய விருப்பங்கள் வேண்டுவதற்கு நீங்கள் வந்து அந்த வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு வழிபாடு செய்து வேண்டுதல் வந்து வையுங்கள். இந்த மாதம் வரக்கூடியது இப்போது நம்ம சொல்கிற அந்த ஆ ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி ஆடி மாதத்தின் அந்த சிறப்பு அஷ்டமியாக வளர்பிறை அஷ்டமி வருகின்றது. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு வளரணும், பெருகணும், செல்வம் வளரணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு நீங்கள் வந்து காலபைரவரை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்கும் வரங்கள் அனைத்தையும் காலபைரவர் வந்து கொடுப்பார். இப்போது உங்களால் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கோவிலுக்கு சென்று பைரவரை வந்து வணங்குங்கள். உங்களுக்கு எப்படி செய்ய விருப்பமோ அதே மாதிரி செய்து கொள்ளலாம். எங்கு இருந்து பைரவரை நீங்கள் எப்படி வணங்கினாலும் நிச்சயமாக இந்த அஷ்டமிக்கு அவரை நினைத்து நீங்கள் வந்து ஒரு பூஜையை வந்து செய்யுங்க. ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அவருக்கு பிடித்த மாதிரி நீங்கள் வந்து வழிபடுங்கள். அவரது திருநாமங்களை உச்சரியுங்கள். அது கோவிலோ வீடோ கண்டிப்பாக பைரவரின் அருள் கடாட்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகள், உங்களுடைய அந்த தேவைகள் அனைத்தையுமே பைரவர் வந்து பூர்த்தி செய்வார். காக்கும் கடவுளான காலபைரவரை என்றென்றும் நீங்கள் அஷ்டமிக்கு வழிபட மறக்காதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.